உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
அப்படிதான் தப்பாக பேசாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
சரிகமப மேடை பாட கிடைத்த வாய்ப்பு, சினேகாவினுடைய உடை, தொடர்ந்து கொண்டே இருக்கும் சர்ச்சை, உண்மையிலேயே நடந்தது என்ன? தயாரிப்பாளர்கள் சினேகாவுக்கு இப்படி உடையை உடுத்த சொன்னார்களா? தங்களுடைய பிரச்சனைகளை இப்படி பேசுங்கள் என்று சொல்லி சினேகா பேசினாரா? அல்லது அவராகவே தங்களுடைய நிலைமையை சொன்னார்களா? அதில் இருக்கும் உண்மை என்ன என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்திருக்கின்றோம். ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் தரும் பொழுது அதில் உண்மை இருக்கும். ஒருவேளை பெரும்பாலான மக்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், இருந்தபோதும் அதில் உண்மை இருக்காத நிலைமை இருக்கும். அதனால் நாங்கள் உண்மையை சொல்லும் பொழுது எம்மை மக்கள் தவறாக நினைப்பார்கள், எமக்கு தவறான விமர்சனங்களை எழுதுவார்கள் என்பதற்காக சில உண்மைகளை நாங்கள் சொல்லாமல் கடந்ததே இல்லை. உண்மையை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு விடயம், நாங்கள் மட்டும் இந்த உண்மையை சொல்லவில்லை. அதற்கு சாட்சியாக சினேகாவினுடைய அப்பா குருமூர்த்தி, அம்மா இந்திராதேவி தங்களுடைய உணர்வுகளை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
ஒரு நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு உண்மை அது இல்லைங்க. அவங்க நிகழ்ச்சியில் உடுக்கெல்லாம் கொடுத்து அவங்க வாய்க்காது மேக்கப் அடிக்குது இல்லாமல் செஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க. எல்லாம் என் பஸ்ஸு கூட காசு கொடுத்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே தெரியும் நல்லவங்க இன்னும் இந்தியவங்களை அனுப்பியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம் தான் உண்மை, பொய்யெல்லாம் சொல்லலை. நான் பீச்சை மாட்டெல்லாம் உடுப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் தருவோம். மண்டபத்தில் சட்டிப்பானை கழுவி தான் நான் என் பிள்ளைய நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வச்சு அப்படித்தான் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. நான் தான் அங்கே அவங்க வச்சுட்டு போகிற மிச்ச சாப்பாடு கொண்டு வந்து தான் நாங்கள் வளர்த்துருக்கோம். எங்கள் ஊரில் யார் யாருக்கு எதாலுமோ சொன்னாங்க, இப்படி சட்டிப்பானை கழுவி போகலான்னு கூட சொன்னாங்க. அப்படி இல்லாத அந்த ஊரில் இருந்து அப்படிதான் தப்பாக பேசாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பசவி
நான் போகிற நேரமா இல்லை எங்களுக்கு எனக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லாமல் போட்டு போகிறதுக்கு நான் கூட்டாளி பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்கிட்ட வாங்கி நான் போட்டு போகிறாங்க. இல்லைன்னு ஒரு மாதிரி பஸ்ஸில் பாய்ச்சி கெதுவாங்க தானேம்மா. என் பிள்ளைக்கு ஒழுங்கான இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு ஒழுங்கான ஒரு உடுப்பு இல்லை போட்டு கிடக்குது. தயவு செய்து எங்கள் பிள்ளைங்க போய் எதுவும் தப்பாக எதுவும் பேசிடாதீங்க. நாங்கள் இருக்கிற அதான் நிலமை. நாங்கள் பொய்யை பேசல, உண்மையை தான் கும்பிட்றோம். இதுதான் எங்கள் நிலைமையே, இதுதான்.
அனர்த்த முகாம்துறை கட்டி கொடுத்த வீட்டில் தான் நாங்கள் வாழ்கிறோம். நெருப்பு பிடிச்சி அதில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்கள் ஊரில் இருக்க யார் வேணாலும் கேட்டு பாருங்க. எங்களை பற்றி பெருமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த தோட்டம்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க தோட்டங்கள்லையும் கேட்டு பாருங்கள், தெரியும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லாதீங்க.
உண்மையிலேயே நாங்கள் ஏழ்மையானவர்கள் என்று தாயும் தந்தையும் கூறும் இந்த காணொளி பதிவு என்பது அனைவரது மனங்களையுமே கலங்கடிக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எங்களையும் அவ்வாறு தான் உலுக்கி போட்டது. சினேகாவினுடைய வாழ்க்கையின் உண்மை சம்பவங்கள். இவ்வாறு சினேகாவினுடைய அப்பாவின் அம்மாவினுடைய பதிவு இருக்கின்றது. இதற்கு பின்னால் இருக்கும் வலிகள் கொஞ்ச நெஞ்சமல்ல. எப்படி சினேகா இந்த பாடும் வாய்ப்பினை பெற்றார் என்றால் அதற்கு பின்னால் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். அவர்களுடைய ஒரு சிலரின் பெயரை சினேகா மேடையிலேயே கூறுகின்றார். உண்மையிலேயே அவர்கள் சொல்ல முடியாத துன்பங்களோடு சொல்ல முடியாத வறுமைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு குடும்பமாக இருக்கின்றார்கள். அந்த குடும்பத்தில் இருந்துதான் சினேகாவினுடைய குரல் ஒலிக்கிறது என்பதில் நாங்கள் அனைவரும் பெருமை அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால், முயற்சி செய்து இன்று இந்த மேடையில் நின்று எல்லோரையுமே பேச வைத்திருக்கின்றார் என்றுதான் பார்க்க வேண்டும். ஏற்கனவே இலங்கையில் பிரபல தொலைக்காட்சியில் சினேகா அவர்கள் பாடியிருக்கின்றார், அழகான உடை உடுத்தி இருக்கின்றார் என்று பலர் ஒப்பீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆம், அழகான உடை அணிந்திருக்கின்றார். அந்த பாடல் போட்டிக்கு தெரிவாக செல்லும் பொழுது சினேகாவினுடைய நண்பிகள் சினேகாவிற்கு உடையை கொடுத்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த நிகழ்வில் தெரிவான பொழுது சில தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளின் தயாரிப்பில் ஒரு வளமையான விடயம் இருக்கின்றது. ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஆடை அலங்காரத்தை தயாரிப்பாளர்களை தீர்மானிப்பார்கள், அதற்கேற்ற உடைகளை வழங்குவார்கள். அவ்வாறுதான் சினேகா இலங்கையில் பாடிய பொழுது அந்த தொலைக்காட்சி நிகழ்விற்கு ஏற்ப உடைகளை தொலைக்காட்சி நிறுவனமே வழங்கியிருந்தது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. உண்மையாகவே சரியான உடைகள் இல்லாத வறுமையான ஒரு நிலையில் வாடும் பிள்ளை என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகின்றதா? நம்பித்தான் ஆக வேண்டும். இந்த உண்மையை நாங்கள் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் வெறும் விமர்சனங்களை பார்த்து சினேகாவினுடைய பெற்றோர் சினேகா உட்பட மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். நாங்கள் ஆராய்ந்து பார்த்த பொழுது பல உண்மைகள் நமக்கு தெரிய வந்தது. நிச்சயமாக இதில் விருப்பு வெறுப்புக்கு அப்பால், ஒரு இந்திய தொலைக்காட்சி இலங்கை தொலைக்காட்சி என்பதற்கெல்லாம் அப்பால் நாங்கள் ஒரு குடும்பத்தின் உணர்வுகளை மதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். எமக்குள் இருப்பவர்கள் முன்னேறி வரும் பொழுது அவர்களை விமர்சித்து, அவர்கள் தொடர்பான விடயங்களை விமர்சித்து பின்னோக்கி செல்வதற்கு நாங்களே காரணமாகிவிடக் கூடாது என்பதுதான். இது பற்றி நாங்கள் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். saregamapa நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் முதல் முதல் மெகா ஆடிஷன் என்ற ஒரு ஆரம்பகட்ட நகர்வு இருக்கும். அந்த தெரிவு நிகழ்வில் போட்டியாளர்கள் தம்மை பற்றிய அறிமுகத்தை தாமாகத்தான் சொல்கிறார்களே தவிர அந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களோ அல்லது அந்த தொலைக்காட்சி சார்ந்தவர்களோ சொல்லிக் கொடுப்பதில்லை இந்தந்த விடயங்களை இப்படி பேசுங்கள் என்று. போட்டியாளர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்காக சொன்ன விடயங்களை பின்னர் அவர்கள் நிகழ்ச்சிக்கு ஏற்ற வகையில் மெருகேற்றிக் கொள்வார்களே தவிர ஒரு போட்டியாளருடைய பின்னணியை தயாரிப்பது இல்லை, கதையை கற்பனை கதையை கட்டுவதில்லை என்ற உண்மையை கூட நாங்கள் அறிந்தோம். இலங்கையிலிருந்து சென்ற ஒரு சில போட்டியாளர்கள் இவ்வாறு தங்களை அறிமுகம் செய்வதற்காக சில பொய்யான தகவல்களை கடந்த காலங்களில் வழங்கி இருக்கின்றார்கள். அவ்வாறான சில கசப்பான சம்பவங்கள் நடந்ததனால் ஏனைய போட்டியாளர்களும் தம்மை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது இதுவும் பொய்யாகத்தான் இருக்கும், இதுவும் பார்வையாளர்களை கவரவாகத்தான் இருக்கும், இதுவும் தங்களுக்கான அனுதாபத்தை தேடவாகத்தான் இருக்கும் என்று விமர்சனங்கள் ஏற்படுவதற்கான காரணங்களாக அமைந்திருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். சினேகா இந்த சரிகமப மேடையில் வந்து நிற்பதற்கு அவர்களுடைய தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் இணைந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பி வைத்த சம்பவமும் உண்மையாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் கையெழுத்திட்ட காகிதமும் எமக்கு கிடைத்திருக்கின்றது. இதை நாங்கள் நினைத்து பெருமைப்பட வேண்டும். ஏற்கனவே அவர்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு பிள்ளை முன்னேற வேண்டும் என்று தாங்கள் இணைந்து அந்த பிள்ளையை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். சினேகாவிற்கு பல நாள் கனவாக இருந்திருக்கின்றது சரிகமப மேடையில் தானும் பாட வேண்டும் என்று. அதனால் வாய்ப்பினை தேடி அவர் அலைந்து கொண்டிருந்திருக்கின்றார். அந்த நேரம் சரிகமப மேடையில் பாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கின்றது. மெகா ஆடிஷனில் கலந்து கொள்வதற்கு சினேகாவிற்கு வாய்ப்பு கிடைக்கின்றது. ஆனால் அந்த நேரத்தில் அவர் சுடுதண்ணியில் குளிப்பதற்காக நீரை கலந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய காலில் சுடுதண்ணி ஊற்றி அந்த வலியோடும் வேதனையோடும் சினேகா இருக்கின்றார் இப்பொழுதும் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. வைத்தியர்கள் சினேகாவை பயணிக்க கூடாது என்றெல்லாம் கூறிய போது கூட தான் இந்த வாய்ப்பினை பயன்படுத்த வேண்டும் என்று அடம்பிடித்துத்தான் இன்று சரிகமப மேடையில் சினேகா அவர்கள் நிற்கின்றார் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தை பற்றி பேசுகின்றார்கள். சினேகா அவர்கள் விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றது. அதில் இரண்டு சங்கிலிகளை சினேகா போட்டிருக்கின்றார். அவர் கையில் தொலைபேசி வைத்திருக்கின்றார். அப்படி என்று சொல்லி சொன்னால் ஏன் சரிகமப மேடையில் இப்படி ஒரு உடையோடு சினேகா நிறுத்தப்பட்டார் என்ற விமர்சனங்களும் இருக்கின்றது. சினேகாவினுடைய கழுத்தில் இருந்த இரண்டு சங்கிலிகளும் கவரிங் நகைகள் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? அது உண்மையாகவே கவரிங் நகையாகத்தான் இருக்கின்றது. உண்மையிலேயே சினேகாவிடம் தொலைபேசியே இல்லை. தன்னுடைய தந்தையின் தொலைபேசியில் தான் அவர் உரையாடி இருக்கின்றார். தான் இந்தியாவிற்கு செல்லும் பொழுது தந்தையின் தொலைபேசியை கொடுத்து விட்டார். ஆனால் சினேகாவோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சினேகாவை அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்தவர்கள் ஒரு தொலைபேசியை சினேகாவிற்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் சினேகாவோடு பேச வேண்டும் என்பதற்காக. சினேகா விமான நிலையத்தில் நிற்கும் பொழுது உடுத்தியிருந்த உடை அழகியதாக இருக்கின்றது. ஏன் சரிகமப மேடையில் அப்படி ஒரு உடையோடு நிறுத்தப்பட்டார்? மற்றும் ஒரு விமர்சனம். சினேகா விமான நிலையத்திற்கு செல்லும் பொழுது அவர் அருகே இருக்கும் பிள்ளை அவருக்கான உடைகளை எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கின்றார். அங்கே இந்தியாவிற்கு சினேகா சென்ற பின்னர் அந்த நிகழ்ச்சி தயாரிப்பில் இவர் எதை பிரதிநிதித்துவப்படுத்த போகின்றார், இவருடைய பின்னணியை ஆராய்ந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் இவருடைய நிலைமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறான உடையினை வழங்கி இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை இப்படியான ஒரு விடயம் பலருடைய மனங்களில் வலிகளை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கவில்லை. இருப்பினும் இதுவரை காலமும் தொலைக்காட்சிகளில் வழமையான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒவ்வொரு விடயத்தை சித்தரித்து வெளிப்படுத்தும் பொழுதும் அதற்கு ஏற்ற வகையில் கொஞ்சம் தயாரிப்பையும் கலக்கின்றார்கள். அது மேடை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், நேரடி நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், என்ன ஒரு விடயமாக இருக்கட்டும், அதை சித்தரித்து வெளிப்படுத்துவது என்பது சாதாரணமான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அதைத்தான் மக்கள் நீங்களும் பார்க்கின்றீர்கள். சில விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு சில தோற்றங்களிலும் மாற்றங்களை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு விடயமே சினேகாவை சரிகமப மேடை வெளிப்படுத்திய ஒரு விதமாக இருக்கின்றது. நிச்சயமாக சினேகாவை அந்த உடையோடு பார்க்கும் பொழுது ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சினேகாவினுடைய உண்மையான பின்னணியை பார்க்கும் பொழுது, சினேகாவின் குடும்பத்தினுடைய உண்மையான வறுமை நிலையை பார்க்கும் பொழுது, இன்னும் கொஞ்சம் அவர்களுடைய உண்மை நிலவரத்தை இன்னும் வெளிப்படையாக வெளிப்படுத்தி இருக்கலாமோ என்று எண்ணும் அளவிற்கு தான் அவர்களுடைய குடும்பத்தின் நிலைமை இருக்கின்றது. இது சினேகாவினுடைய ஒரு குடும்பத்தின் நிலைமை அல்ல, மலையக மக்கள் பலருடைய வாழ்வியலை பேசும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனால் விமர்சிப்பவர்கள் கொஞ்சம் நிதானிக்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் சினேகாவுக்கும் சினேகாவினுடைய குடும்பத்தினருக்கும் நீங்கள் அவர்களுக்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களுடைய உண்மையான வறுமை நிலவரம் அப்படி இருக்கின்றது. அது தவிர சரிகமப மேடை என்பது அனைவருக்குமே ஒரு கனவாக இருக்கின்றது. விமர்சித்துக் கொண்டு இருக்கும் ஒருவருக்கு இவ்வாறான ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் அந்த மேடைக்கு செல்ல மாட்டோம் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். அங்கே ஒரு விருந்தாளியாக, அங்கே ஒரு பார்வையாளராக, அங்கே ஒரு போட்டியாளராக கலந்து கொள்வதற்கு உங்களில் யாருக்காவது வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக நீங்கள் யாரும் அதை மறக்கப் போவதில்லை. அதனால் மலையகத்தில் ஒரு கிராமத்தில் இருந்து சொல்லவே முடியாத ஒரு துன்பமான ஒரு நிலைமையில் இருந்து ஒரு பிள்ளை வெளியே வந்திருக்கின்றது. அந்த மேடையில் சினேகா நிற்பதற்கு ஒரு சிலர் பாடுபட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உழைப்பை எல்லாம் வீணாக்காமல், சினேகாவினுடைய கனவையும் நாங்கள் வீணாக்காமல், நிச்சயமாக சரிகமப மேடையில் இலங்கையர்கள் ஐந்து பேர் அலங்கரிக்க இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த வரிசையில் சினேகாவும் இணைந்து பயணிக்க வேண்டும், அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதே அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த உடையை மாற்றி நண்பிகள் கொடுத்தார்கள், உடையை வாங்கி கொடுத்தார்கள், உடையை தயாரிப்பாளர்கள் கொடுத்தார்கள். மானம் காப்பதுதான் உடையாக இருக்கின்றது. உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கண் களையுமாம் நட்பு என்று திருவள்ளுவருடைய குறள் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் நட்பு என்பதும் ஆடை போல மானத்தை காக்கக்கூடியது என்று சொல்லுவார்கள். அவ்வாறுதான் நட்புகள் சினேகாவிற்கு உதவி இருக்கின்றார்கள். இந்த ஒரு வலி நிறைந்த சம்பவம் என்பது எனக்கும் நிகழ்ந்தது, சிறைக்குள் நிகழ்ந்தது. இன்னும் ஒருவருடைய உடையை வாங்கி அணிவதா? அதை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் சிறைக்குள் இருக்கும் பொழுது அந்த நிலைமை எனக்கும் வந்தது. ஏன்னு சொல்லி சொன்னால், சிறையில் என்ன மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும் என்பது வெளியே இருந்த என்னுடைய பெற்றோருக்கோ உறவினர்களுக்கோ தெரியாது. எவ்வாறான உடைகளை சிறைக்குள் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் அனுப்பி வைத்த உடைகளை சிறைக்குள் உடுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது சிறையில் இருந்த உறவுகள் தான் எனக்கும் உடை தந்தார்கள். அதனால் உடை இல்லாத போது இன்னும் ஒருவர் உடை தந்து அதை அணிந்து நாங்கள் எங்களுடைய மானத்தை காக்கும் அந்த சூழ்நிலை என்பதின் வலி எனக்கும் தெரியும். நிச்சயமாக உங்களில் பலருக்கும் அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதனால் சினேகா தான் பாட மேடை ஏறும் பொழுது அவர் நண்பிகளுடைய உடையை அணிந்ததோ அல்லது இப்பொழுது அவர் அந்த மேடையில் இருக்கும் பொழுது மற்றவர்கள் அவருக்கு உதவி செய்கின்றார் என்பதோ குறையான ஒரு விடயம் அல்ல. அதனால் சினேகா தன்னம்பிக்கையோடு நின்று பாடி வெல்ல வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. அவருடைய பெற்றோர்களுக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம், வலிகளின் பின்தான் வெற்றி கிடைக்கும். அது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே வரும். சினேகா இன்று இந்த மேடையில் நின்ற போதே வென்றிருக்கின்றார். தன்னுடைய சமூகத்தின் குரலாக ஒலிக்க இருக்கின்றார். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.